வாணியம்பாடி அருகே சுகாதாரமற்ற உணவு குடிநீர் வழங்கப்படுவதால் பெற்றோர்கள் குழந்தைகளை அங்கன்வாடி மையத்திற்கு அனுப்பாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்து பாப்பனேரி கிராமத்தில் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வருகிறது. அங்கு முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வரும் நிலையில் மோகனவள்ளி என்பவர் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். அங்கன்வாடி மையத்தில் உள்ள குடிநீர் தொட்டி பல மாதங்களாக சுத்தம் செய்யப்படாதால் அதில் பூச்சிகளும் புழுக்களும் செத்து மிதக்கின்றன.
பாட்டில் காமிங்க.
குடிநீர் தொட்டியில் உள்ள சுகாதாரமற்ற குடிநீரையே குழந்தைகள் குடிப்பதாகவும் அதே தண்ணீரை பயன்படுத்தித்தான் மதிய உணவு தயாரிப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அங்கன்வாடி மையத்தில் உதவியாளராக பணிபுரியும் மகாலட்சுமி என்பவர் அழுகி போன காய்கறிகளை பயன்படுத்தி சத்துணவு தயாரிப்பதாக தெரிகிறது. இதனால் குழந்தைகளுக்கு வயிற்றுக் கோளாறு, வாந்தி, மயக்கம் போன்ற பாதிப்புகள் உருவாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க ஆசிரியை மோகனவள்ளி குழந்தைகளை அடிக்கடி அடித்து துன்புறுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இவருக்கு எழுத தெரியாது என்பதால் ஆரம்ப பள்ளியில் படிக்கும் மாணவரை அழைத்து வந்து அங்கன்வாடி மையத்திற்கான வருகை பதிவேட்டை எழுத வைப்பதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டினர். இதுபோன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த பெற்றோர்கள் குழந்தைகளை அங்கன்வாடி மையத்திற்கு அனுப்பாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அத்துமீறி நடந்து கொள்ளும் அங்கன்வாடி மைய ஆசிரியை மோகனவள்ளி மற்றும் உதவியாளர் மகாலட்சுமி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.